குடியாத்தம் கெங்கையம்மன் கோவில் சிரசு திருவிழா நாளை செவ்வாய்க்கிழமை நடைபெறுகிறது. இதையொட்டி அன்றைய தினம் வாகன நெரிசலை தவிர்க்கவும் பக்தர்களின் வசதிக்காகவும் குடியாத்தம் வழியாக செல்லும் கனரக, இலகு ரக வாகனங்கள் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளன. கனரக வாகனங்களுக்கான மாற்றம் காலை ஐந்து முதல் இரவு பதினொன்று மணி வரை அமலில் இருக்கும். விகோட்டாவில் இருந்து குடியாத்தம் வழியாக செல்லும் கனரக வாகனங்கள் விகோட்டா, பேர்ணாம்பட்டு, பங்களாமேடு, ஏரிக்குத்தி, மேல்பட்டி, அழிஞ்சிக்குப்பம், பச்சைக்குப்பம் வழியாக தேசிய நெடுஞ்சாலைக்கு சென்று சென்னை செல்ல வேண்டும். விகோட்டாவில் இருந்து குடியாத்தம் வழியாக சித்தூர், பலமனேர் செல்லும் கனரக வாகனங்கள் விகோட்டா, பேர்ணாம்பட்டு, பங்களாமேடு, ஏரிக்குத்தி, மேல்பட்டி, அழிஞ்சிக்குப்பம், பச்சைக்குப்பம் வழியாக தேசிய நெடுஞ்சாலைக்கு சென்று பள்ளிக்கொண்டா நான்கு வழி சந்திப்பு சித்தூர் கேட் வழியாக செல்ல வேண்டும். காட்பாடி, சித்தூர் மற்றும் பலமனேரில் இருந்து குடியாத்தம் வழியாக விகோட்டா செல்லும் கனரக வாகனங்கள் நான்கு வழி சந்திப்பு பள்ளிக்கொண்டா வழியாக தேசிய நெடுஞ்சாலை சென்று ஆம்பூர், பேர்ணாம்பட்டு வழியாக விகோட்டா செல்ல வேண்டும். காட்பாடி, சித்தூர் மற்றும் பலமனேரில் இருந்து குடியாத்தம் முள்ளி வழியாக ஆம்பூர் செல்லும் கனரக வாகனங்கள் நான்கு வழி சந்திப்பு பள்ளிக்கொண்டா வழியாக தேசிய நெடுஞ்சாலை சென்று ஆம்பூர் செல்ல வேண்டும். குடியாத்தம் கெங்கையம்மன் கோவில் மற்றும் முத்தியாலம்மன் கோவிலை சுற்றி போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் வகையிலும் நடந்து செல்லும் பக்தர்களின் வசதிக்காகவும் கோவிலை சுற்றி பதினெட்டு இடங்களில் பேரிகார்டு அமைத்து இலகு ரக வாகனங்கள் மற்றும் இருசக்கர வாகனங்கள் மாற்றுப்பாதையில் செல்ல வழிவகை செய்யப்பட்டுள்ளது. நாளை அதிகாலை இரண்டு மணி முதல் இரவு பதினொன்று மணி வரை பெரியவாணி தெரு, காந்தி தெரு, ஜவஹர்லால் தெரு, அஞ்சுமன் தெரு, மச்சை தெரு, போடிப்பேட்டை தெரு, குள்ளப்பன் தெரு, கோபாலபுரம் மசூதி தெரு, ராசி அருணாச்சலம் தெரு, ராஜேந்திர சிங் தெரு, அர்ஜுன முதலி தெரு, புதிய பஸ் நிலையம் முதல் காமராஜர் பாலம் வரை நேதாஜி சவுக் ஆகிய தெருக்களில் இலகு ரக இருசக்கர வாகனங்கள் செல்வதற்கு அனுமதி இல்லை. நாளை காலை ஆறு மணி முதல் மூன்று இடங்களில் தற்காலிக பஸ் நிலையங்கள் அமைக்கப்படுகிறது. குடியாத்தம் நகராட்சி உயர்நிலைப் பள்ளிக்கு காட்பாடி, சித்தூர், Vellore, பலமனேர், ஒடுக்கத்தூர் பஸ்கள் செல்ல வேண்டும். சரவணா திரையரங்கம் அருகே மேல்பட்டி, மாதனூர், ஒடுக்கத்தூர், ஆம்பூர் பஸ்களும் ஜே எஸ் மகால் அருகே ஏரிக்கரையில் பேர்ணாம்பட்டு ஆம்பூர் பஸ்களும் செல்ல வேண்டும். கவுண்டன்யா ஆற்றங்கரையின் இருபுறத்தில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள சாலையோரம் இருசக்கர வாகனங்கள், நான்கு சக்கர வாகனங்கள் நிறுத்தலாம். அதை தவிர புதிய பஸ் நிலையத்தில் நான்கு சக்கர வாகனங்களும் பழைய பஸ் நிலையம் நடுப்பேட்டை அரசு மகளிர் நடுநிலைப் பள்ளியில் இருசக்கர வாகனங்கள் நிறுத்த வழிவகை செய்யப்பட்டுள்ளது. இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது.